வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது maravalli kilangu curry. இது நாங்கள் தூளெல்லாம் போட்டு கொஞ்சம் முறைப்பாக வச்சு கொள்ள போகிறோம். இதுக்கு இந்த ஒரு maravalli kilangu எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வெட்டி கொள்ளுவோம். இதை வெட்டுறதுக்கு முதல் உங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்குல சில வேளை மண் எதுவும் இருக்கும்னா ஒரு தடவை கழுவி எடுத்துக்கொள்ளுங்கோ. இதை வெட்டிக்க நாங்கள் இலகுவாக வெட்டி கொள்ளலாம். இப்போ இந்த நாங்கள் மரவள்ளி கிழங்கை வெட்டிக்க நாங்கள் முதலே முழுசாக வச்சு தோலை சீவுறதை விட இப்படி வெட்டி துண்டாக்கி போட்டு தோலை சீவினோம்னு சொன்னால் வெட்டுறதுக்கும் இலகுவாக இருக்கும். பாருங்கள், இப்படி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுட்டு இதில் ஒரு கீரை ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. கீரை ஒன்றை போட்டுட்டு பாருங்கள், இப்படி ஒரு கீரை போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு கத்தியால் இப்படி கலட்டினீங்கன்னு சொன்னால் இந்த தோல் நல்ல இலகுவாக கலட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இப்படியே தோலை உரிச்செடுத்து கொள்ளலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் துண்டாக்கி போட்டு இப்படி தோலை உரிச்சிட்டு தான் வெட்டி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் இந்த கிழங்குகளில் தோலெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சுது. இப்போ இனி இதை துண்டாக்கி கொள்ள போகிறேன். துண்டாக்குறது நாங்கள் கொஞ்சம் பெரிய துண்டாயே வெட்டி கொள்ளாமே என்று சொன்னால் அவிய விட போகிறோம். அதால் கொஞ்சம் பெரிய துண்டாயே வெட்டி கொள்ளுவோம். இப்போ முதல் நாங்கள் இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெட்டி கொள்ளுங்க. ஆனால் இப்படி வெட்டக்க கொஞ்சம் சுகமாக இருக்கும். இதில் இந்த நடுவில் இருக்கிற கொஞ்சம் தடிப்பான மாதிரி இருக்கும் இந்த பகுதி. இதை இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். கொஞ்சம் பெருசாகவே வெட்டி கொள்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ இது துண்டெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதை ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கழுவி வச்சுக்கிற மரவள்ளி கிழங்கோட இதுக்கு தேவையான வெங்காயம் மிளகாயில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதை வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் பிறகு கொஞ்சம் வெங்காயம் தாளிச்சும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதோட 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். பிறகு நாங்கள் தூளும் சேர்க்கிறதால நான் இதுக்கு பச்சை மிளகாய் குறைச்சி சேர்த்துருக்கிறேன். அதுவும் கொண்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு 4 உள்ளிப்பல்லு இதையும் சும்மா ரெண்டாக வெட்டிட்டு சேர்த்துக்கொள்கிறேன்.
இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இதுக்கு மஞ்சத்தூள் கால் தேக்கரண்டி, இதோட உப்பு. இப்போ உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இது தூள் பிறகு தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு தண்ணியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவியறத்துக்கு தேவையான தண்ணி. இந்த மரவள்ளி கிழங்குல இந்த மூழ்கி கொஞ்சம் மேலே நிற்கிற மாதிரி இந்த அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் மேலே நிற்கிற மாதிரி சேர்த்துருக்குறேன். இது உங்கள்கிட்ட ஒரு வேளை கப்பிப்பால், தேங்காய் பால், கப்பிப்பால் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அதிலேயே அவிய விட்டு கொள்ளலாம். நான் தனியாக தண்ணியில் தான் அவிய விட்டு கொள்ள போகிறேன். இந்த maravalli kilangu நல்லா அவிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ இதை இப்படியே அடுப்பில் வச்சு மூடாமல் இப்படியே அவிய விட்டு கொள்ளுவோம். இந்த கிழங்கு அவிஞ்சு வரட்டும். இப்போ நான் கிழங்கு அவிய விட்டுருந்தேன்னா எனக்கு கிழங்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இங்கே கையில் எடுத்து பாருங்க, தெரியும் அவிஞ்சு வந்துடணும். ஆனால் நல்லா கரைய விடாதீங்கோ. இங்கே பாருங்க, நல்லா கிழங்கு அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் தூள் சேர்த்து கொள்ள போகிறோம். நீங்கள் இதை பால் கறியாக இறக்குறேன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் தூள் சேர்க்காதீங்கோ. நான் இதுக்கு கொஞ்சமாக தூள் சேர்த்து கொள்கிறேன். கணக்க சேர்க்கையில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இனி தேங்காய் பால் நல்லா கொஞ்சம் தடிப்பான தேங்காய் பாலாக விட்டு கொள்ளணும். விட்டுட்டு ஒரு தடவை இதை கலந்துட்டு திருப்பி ஒரு கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இந்த தூள் எண்ணெய் மணம் எல்லாம் போய் வர அளவு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இடையில உப்பை பார்த்து கொள்ளுங்கோ, காணாட்டி சேர்த்து கொள்ளலாம். இதெல்லாம் சேர்ந்து கொதிச்சு வேற இந்த கிழங்கும் நல்லா அளவாக நல்ல பதத்துக்கு நல்ல இந்த அவிஞ்ச நல்ல ஒரு தன்மைக்கு இருக்கும். இப்போ இது எனக்கு அளவாக எல்லாம் சேர்ந்து வத்தி வந்துட்டுது. இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மிளகுத்தூளையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அகப்பியால் கலந்து கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ மசிச்சுட்டு அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ இதை இறக்கிட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், மிளகாய், அதோட கருவேப்பிலை ரொம்ப தாளித்து கொஞ்சம் எண்ணெயில் தாளித்து சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ தாளித்த இதை இந்த எண்ணெயோட சேர்த்தே சேர்த்துக்கொள்கிறேன். இப்படி நாங்கள் தாளித்து சேர்க்கைக்கு இன்னும் நல்லா இருக்கும் இந்த maravalli kilangu கறி. இனி இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த maravalli kilangu கறி செய்துட்டோம். நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.